சுவிஸ் நாட்டில் எந்த மாநிலத்திலும் வீடுகள் வாங்குவதற்கும் வீடுகள் கட்டுவதற்கும் சுவிஸில் அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் அனிஷ் இமோ ஆகிய சுவிட்சர்லாந்து.
வணக்கம் அன்பு வாடிக்கையாளருக்கு, இது அனிஷிமோ.
Anish Financial.
Swiss சட்ட வரையறைகளுக்கேற்ப பல்லாண்டு காலமாய் இயங்கும் அனீஷ்
ரெண்டு மில்லியனுக்கு இந்த வீட்டை வாங்கியிருக்காங்க. இலங்கை காசுப்படி கிட்டத்தட்ட நாற்பது கோடி கிட்ட வரும்.
Anish Financial.
அப்படி ஒரு வாங்கின இளம் ஒருவரை நாங்கள் சந்திக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அவனே அவையுடன் நேரடியான பேட்டி காணொலி வந்துக்கிறேன் சொன்னால் பில்டிஸ் பார்க்குற இடத்துல, அதாவது இளம் வயதில் சுவிட்சர்லாண்டில் வந்து தனக்கொண்டு ஒரு வீட்டை வாங்கிக்கிறார். சுவிஸில் வந்து ஒரு வங்கியில் வந்து ஒரு நல்ல இடத்துல பெரிய ஆஃபீஸில். முதல்ல உண்மையில நாங்கள் பாராட்ட வேணும். சுவிட்சர்லாண்டில் இளம் வயதில் தனக்கு ஒரு இடத்தை பிடித்து நல்ல ஒரு தொழிலை இருந்து கொண்டு இந்த வீட்டை வாங்கியிருக்காங்க. அவன் அவரிடம் நேரடியான ஒரு பேட்டி ஒன்றை காண வந்துட்டோம். இது அனிஷ் இமோ மூலமாக இந்த வீட்டுக்கான உதவி நாங்கள் செய்யபடியால் அவரோட பேட்டியாக இந்த கம்மி என்றால் இளம் வயசுல இந்த வீட்டை வாங்கின அண்மையுடன் நேரடியாக காணும்.
நனவாக்கி உங்களுக்கு உதவ காத்திருக்கிறது அனிஷ் இமோ ஆகிய சுவிட்சர்லாந்து.
வணக்கம் அம்மையா, சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, நல்லா இருக்கிறேன். நீங்க?
ஓகே, நல்லா இருக்கு. ஓகே, சரி, நீங்கள் உங்களுக்கு கேள்வி ஒன்று வந்துட்டு சொன்னால், நீங்கள் இளம் வயதில் இந்த வீட்டை வாங்கியிருக்கீங்க. எனக்கு அவங்களோட வயசு நான் விரும்பல. நான் உண்மையிலே சுவிஸ் பாராட்டக்கூடிய விஷயம். சரி, இந்த வீட்டை பற்றி நீங்கள் சில விஷயம் சொல்ல முடியுமா? என்ன மாதிரி இப்படி வாங்கினது, என்ன முறையில் வாங்கினீங்க அப்படின்னு அது இல்லை, நீங்கள் சொல்லலாம், பிரச்சனை இல்லையா? என்னன்னு சொல்லுங்க.
Anish Financial.
இது சொல்லுங்க,
யா, இந்த வீடு நான் தொடர்ந்து இன்டர்நெட்ல கண்டேன்.
ம் ஓகே.
என் அம்மா இது நாங்கள் வந்து பார்க்க தமிழ் தெரியாது, ரோர்பாவு also உள் வேலை ஒன்றும் முடிக்கல, வெளி வேலை மட்டுமா முடிச்சிருக்காங்க.
ம் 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 ஓகே.
Und நாங்கள் வந்து பார்க்க இன்னும் யாருமே வேலையில சொல்லினாங்க.
ஓகே.
Und so நாங்கள் ப்ரைஸ் எல்லாம் கேட்டு und உங்களோட சேர்ந்து கதைச்சு
ம் Yeah, very good. Yeah.
பின் வீட்டுக்காரரோடு சேர்ந்து அவர் கட்டு வீடு கட்டுற அவரோட சேர்ந்து கதைச்சிட்டு இந்த வீடு ஓகே பண்ணோம்.
Yeah. சரியா.
Anish Financial.
முடியுது.
இந்த வீடு வாங்கினாலும் உங்களுக்கு சந்தோஷமா?
Yeah.
இந்த இடம் வேலைக்கு போய் வரதால இதெல்லாம் விஷயத்துங்கள ஓகே இருக்கு அந்த வீடு.
Oh. Yeah yeah.
okay, நீங்கள் எங்களோட மக்களுக்கு வந்து ஒரு கேள்வி வேண்டும் என்றால் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இந்த நாட்டில் சுவிஸில் வீடு வாங்குறது லாபமா நட்டமா என்ன விஷயம் என்ன சொல்றீங்க என்றால் உங்கள் மூலமாக இன்னும் பல இளம் சமுதாயங்கள் இப்போ வீடு வாங்குறது நட்டமா லாபமா தெரியாத இருக்கணும். ஸோ அந்த ஒரு கேள்வியாக தான் உங்களுக்கு கேட்குறோம்.
Anish Financial.
என்ன அது என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உள்ள நீங்கள் என்னன்னு சொல்லலாம், பிரச்சனை இல்லை. Okay. யா
Yeah, I uh, actually வீடு வேண்ட good investment.
ம்
Honestly, young ageல வேண்ட உண்மையா நல்ல investment because இப்போ இங்கே சுவிஸ்ல ப்ரைஸ் ஏறுது, like real estates.
யா உண்மை yeah கொடுத்துட்டே போகுதுயா.
Yeah
நீங்கள் இந்த வீடு இப்போ வாங்கினா ஒரு ஒரு கட்டி ரெண்டு மாதம் மில்லியன் ஒன்று சொல்லிங்க, இன்னொரு பத்து வருஷத்துக்கு இது வந்து டபுள் ஆகும்.
yeah exactly.
அப்படின்னா ரெண்டு ரெண்டு கிட்ட ஒரு கதைக்கு நாங்கள் இதை பார்க்க போனால் ஏதாவது காசு முப்பத்தி இல்லையும்படி முப்பத்தி நாற்பது கோடி கிட்டத்தட்ட அவங்க ஒரு கோடி சொல்லலாம் சொல்லலாம். என்ன இதை பாருங்க அப்படி ஒரு பெருமதி. உண்மை.
Anish Financial.
வேறு என்ன நீங்கள் சொல்ல விரும்புறீங்க? வீடு வாங்குறது உண்மையிலே நீங்கள் சொல்கிறது நிறைய இளம் சமுதாயங்கள் வீடு வாங்குறது யோசிக்கணும். என்னன்னு சொல்றீங்க? இப்போ உங்களுக்கு அப்பா ஹெல்ப் இருந்தபடியா நீங்கள் உண்மையிலே தனி ரெண்டு இந்த வீடை உங்களோட அன்று வாங்கிங்க, அது எனக்கு தெரியும் அவ்வளவு இது பற்றி வாங்கிட்டு அது அதனால சமுதாயத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த வீடு வாங்குறது உண்மையிலேயே நல்ல ஒரு விடயமா என்ன சொல்றது இந்த மக்களுக்கு
Yeah.
Anish Financial.
இதில் வீடு வாங்குறது எவ்வளோ லாபம், எவ்வளோ பலு, அதில் பற்றி நீங்கள் சொல்லலாம்.
Honestly நான் சொல்லுவேன், அஹ், எந்த ஜெனரேஷன் பீப்புளுக்கு வேண்ட சொல்லி.
ம்
ஏன்னா இப்போ வேண்டினா இப்போ நான் ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஆக மார்கேஜ் எல்லாம் பே ஆஃப்.
பேமெண்ட் பண்ணி கொடுத்தீங்களா?
ஸோ இந்த வீடு எந்த வீடு, சொந்த வீடு.
ம் ஏ உண்மையா?
அண்ட் ஆஃப்கோர்ஸ் நான் இந்த ஃபியூச்சரும் யோசிச்சேன்.
யா
ஆஃப்டர் மேரேஜ் எனக்கு கிட்ஸ் இருந்தால் இது அவங்களுக்கு லாபமாக இருக்கு.
யா
நீங்கள் சொல்லின மாதிரி Real Estate ப்ரைஸ் கூடிட்டு போகும்.
யா யா
அண்ட் நான் இல்லாத காலத்தில் இந்த கிட்ஸுக்கு யூஸாக இருக்கும்.
உண்மை. யா
They can use it or they can sell it, அவங்களோட ஆப்ஷன்.
யா தொடர்ந்து வாங்கிக்கலாம். உங்களோட பிள்ளைகள் பிள்ளைகள் பரம்பரையாக போகும். சின்ன வயசுல கஷ்டப்பட்டு வாங்கினாலும் அது உண்மையிலேயே நல்லது.
Yeah, and same
உண்மைதான்.
Anish Financial.
time bankers அவங்களும் கூட யங் பீப்புள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க because all people they are getting quickly rent age.
யா ம் யா
இப்போ இந்த பேங்குக்கும் ஓகே யோசனையாக இருக்கும், ஓகே கட்டுவாங்களா இல்லையா, கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
யா கட்ட மாட்டாங்களா அந்த ஒரு பிரச்சனை இல்லையா?
இன்னும் டிஃபிகல்ட்டாக இருக்கும் மார்க்கெட்டுக்கு போக சுவிஸில்.
சரிங்க சரியா
இப்போ எனக்கு யா, halt எனக்கு கொஞ்சம் ரிஸ்க் இந்த லைன்லயே இருந்தேன், but they accepted me because I I'm young age.
Yeah
And அவங்க சொன்னாங்க, "உ- உங்களுக்கு கரியர் இன்னும் மேலே போயிட்டே இருக்கும், so I'm not worried about it."
Yeah yeah என்னோட Avaniya வந்து இங்கே ஒரு வங்கியில் ஒரு நல்ல ஒரு மேல் பொசிஷன் இருக்காங்க. உண்மையிலேயே நிறைய சம்பளம், நான் சம்பளம் எனக்கு சொல்ல விரும்பவில்லை. அப்படியும் மற்றும் இந்த வீடு சம்பந்தம் வாங்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் இருந்தாங்க. அது அப்பா வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தார். அப்படின்னா நாங்கள் இங்கே பட்டி எடுப்போம். அப்போ அதனால் வந்து அந்த வீட்டை வாங்கினது உங்களோட ஊக்கம் இருக்குது. நீங்கள் வீடு வாங்க உங்களுக்கு தேவை, அது அதனால் என்னென்ன முன்னுக்கு பின்னுக்கு வர அதெல்லாம் நீங்கள் யோசிச்சு வாங்கணும். சில பேர் தங்கள் சம்பளத்துக்கு மேலதிகமாக வீட்டை வாங்கி கஷ்டப்படுறது இருக்கீங்க. இது அப்பா அவா அம்மா எல்லாம் சேர்ந்து இந்த வீட்டுக்கான இன்வெஸ்ட் பண்ணி பண்ணிங்கன்னா முழு இன்வெஸ்ட்மெண்ட் அவார்டுலாம் அவள் எல்லாமே நின்று செய்தவா. சகல விஷயம் நான் நின்று செய்து வாங்க உண்மையில பாராட்ட வேண்டிய விஷயம்.
Anisch Financial.
இது வேறு உங்களுக்கு நாங்கள் கொண்டு வரோம் என்றால் நீங்களும் சுவிட்சர்லாந்து வீடு வாங்கினால் அது எப்படி இருக்கும், என்ன மாதிரி பின்னாடி போகும், அது இளம் பிள்ளைகளால் உங்களுக்கு வழங்கப்படுவதால் இந்த இதில் நாங்கள் இதில் கொண்டு வந்துக்கிறோம்.
Anisch Financial.
Okay, வணக்கம். என்னன்னா இது Avaniya அப்பா, இந்த நபர் முறை உங்களுக்கு பேட்டியை வந்து உங்களுக்கு பலகாலமாக சுவிஸில் உள்ளவர், உங்களுக்கு இவரை பற்றி தெரிந்திருக்கும். அவர்கள் நிறுவனம். வணக்கம் அரவிந்தண்ணா. வணக்கம்.
வணக்கம் அனுசன் அண்ணே.
இந்த வீடு வாங்கினால உங்களுக்கு இதில் என்ன நன்மை, இதை பற்றி என்ன விஷயங்களை உங்கள் மக்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்க?
முதல்ல அனுசன் அண்ணையாக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவர் மூலம்தான் எல்லாம் நாங்கள் செய்து தந்தது.
ஓகே, நன்றி.
இன்றைக்கு அனுசன் அண்ணன் இல்லைன்னு சொன்னால் இப்படி ஒரு கனவில்லம் எங்களுக்கு அமைஞ்சிருக்காது.
ஓகே, நன்றி. உண்மையிலே சரி சரிங்கண்ணா.
அவர் மூலம் வந்த வழியாக சுவிஸில் உள்ள எல்லா மக்களும் அவர் மூலம் வீடு வேண்டதை நான், அதாவது அவர் வந்து நேர்மையாகவும் எந்த ஒரு பொய் களவு இல்லாமல் அவர் நேர்மையாக செய்து தருவார்.
Anisch Financial.
அதோட வீடு வேண்டாக்கள் வந்து எப்பவும் வந்து அது ஒரு முதலீடு.
உண்மை யா, அதான் நாங்கள் மக்களுக்கு சொல்கிறோம். உண்மை
அதாவது நீங்கள் எப்படி ஒரு தங்கத்தை சேர்த்து வைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் ஒரு வீடு.
யா
நீங்கள் முதலீடு போட்டீங்கன்னா அது எக்காலத்திலேயும் அதுன்ற வெலிஷன் வந்து குறையாது, எப்பவும் கூடிக்கொண்டு தான் போய்கொண்டு இருக்கும்.
ம் யா யா ம் ம்
உதாரணத்துக்கு நாங்கள் வேண்டைக்கு இருந்த விலையிலும் பார்க்க எழுத்து வீடு எடுத்து எழுதின உடனேயே பேங்கின் வெலிஷன் வந்து எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா கூட போட்டது.
ம் ம் உண்மைதான் யா
அப்போ இதை வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு சேமிக்கிறதும் பார்க்க ஒரு முதலீடை செய்யக்க உங்களுக்கு அழியா சொத்துண்டு, அதாவது வந்து அப்படியே நிரந்தரமாக உங்களுக்கண்டே ஒன்று இருக்கு.
உண்மை யா உண்மைதான் யா
அப்போ நீங்கள் தேவையில்லாத வழிகளில் போய் சேமிக்கிறதிலும் பார்க்க இது வந்து ஒரு நிரந்தரமான சேமிப்பு திட்டம்.
உண்மை யா,
எல்லா மக்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறது, நல்ல ஒரு முதலீட்டாளரை அணுகிறார் என்று சொன்னால் நான் சொல்லுவேன், அனுசரணையை அணுகினீங்கள் என்றால் உங்களுக்கு அவர் வந்து எல்லா விதமான அட்வைஸையும் தந்து உதவியும் செய்து நேர்மையான வழியில நீங்கள் செய்யலாம்.
நன்றி நன்றி அரவிந்தண்ணா. இந்த விஷயம் தான் போய் சேரணும்.
Anish Financial.
அதாவது நான் முதல் முதல் அனுசரணையை கண்டு கதை கேட்க இப்படி ஒரு ஐடியா இருக்குன்னு கேட்டதுக்கே அவர் சொன்னது, என்ன பிரச்சனை என்றாலும் நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளுங்கோ, நான் உங்களுக்கு உரிய நடவடிக்கைகளை சட்டபூர்வமாக செய்து தாரேன், எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே வந்து பேப்பரில் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தெரிவினா. இன்றைக்கு எனக்கு வந்து அதாவது நூற்றுக்கு நூறு வீதம் அனுசரணையை வந்து நம்பி, அதாவது நம்பிக்கை நாணயம்ன்றதுக்கு நான் உதாரணம் சொல்லுவேன். எப்போ நீங்கள் டெலிஃபோன் அடித்தாலும் எனக்கு ஒரு நாளும் அவர் கட் பண்ணல, எனக்கு ஓப்பனாக என்ன நடந்தாலும் உடனுக்குடனே சொல்லி கொண்டிருந்தார். அதே மாதிரி என் மகளும் வந்து இது வந்து அவைக்கு ஒரு இளம் சமுதாயத்துக்கு நாங்கள் வந்து ஒரு ஊக்குவிப்பு, பெற்றாராகிய நாங்கள் அவைய வந்து தேவையில்லாத துறைகளில் செலவுகளை செலவழிக்காமல் ஒரு முதலீட்டுக்கு கொண்டு வந்து அவையை நாங்கள் விடுறதால அவைன்ற வாழ்க்கையும் நல்லா இருக்கும், எங்களுக்கும் நல்ல ஒரு முதலீடு.
யா, உண்மை எல்லா அரவிந்த் அந்த வீட்டுக்கு உண்மையிலேயே இன்வெஸ்ட் பண்ணி மகள் அதெல்லாம் சேர்ந்து அந்த வீட்டை வாங்கி உண்மையிலேயே பார்க்க வர வீடு, இந்த வீட்டை நாம் உங்களுக்கு காட்டுறோம். இந்த வீடை முதல்ல இங்கே வந்தபோது இந்த வீட்டுக்கான அலுவலை ரெண்டு நான் செய்து கொடுத்துருக்கோம். ஓகே, சரி,
Anish Financial.
உங்களோட ஃபீமா பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? சொல்ல விரும்பினா சொல்லலாம் நீங்கள். யா,
அதாவது வந்து நான் அனுசரணையோட முதல் முதல் நான் தொடர்பு கொள்ள போய்க்க அனுசரணை சொன்னது, அதாவது நாங்கள் வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் நேரடியான அரசாங்க உத்தியோகபூர்வமான இது டாக்குமெண்ட்ஸோடையான எந்த அலுவலையும் செய்வோம். தயவு செய்து என்ன பிழையான தகவல்கள் என்றால் என்னோட தொடர்பு கொள்ள வேண்டாம், நீங்கள் வேறு யாரையாண்டாலும் அணுகுங்கள் என்று அவர் நேரடியாக எனக்கு ஓப்பனாக சொன்னது. அதோடையே எனக்கு அவரில் நம்பிக்கை வந்து நான் அவரோட எனக்கு அதாவது நூற்றுக்கு நூறு வீதம் அவர் எனக்கு எல்லாம் திறம்பட செய்து இந்த வீட்டை ஒப்பேற்றி தந்தது அனுசன் கிரெடிட் தான் எனக்கு எல்லாம் செய்து தந்தது.
நன்றி. மக்களுக்கு போய் சேர வேணும். இரண்டாம் நாங்கள் வீடுகளை செய்து கொடுத்துக்கிறோம். இந்த வருடத்துக்கான இந்த வீடு உண்மையிலேயே அந்நேரம் அரவிந்தண்ணாவும் எனக்கும் ப பயங்கரமாக ஹெல்ப் பண்ணிக்கிறோம். எல்லா வீடுகளும் ஒன்று வாங்க கலக்க எல்லாம் செய்திருக்கிறோம். மக்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். வீடு அரவிந்த் நான் சொன்னது போல் வீடு வந்து எப்பயும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் போடும் காசு உங்களுக்கு டபுளாகி வருமே தவிர ஒரு நாளும் தேய்மானம் இல்லை. சுவிட்சர்லாண்டில் நீங்கள் வீடு வாங்குகிறால் எப்படி உள்ள லாபம் என்பதை அவர் மூலமாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்.
ஆகவே நீங்கள் வீடு வாங்குவது என்றைக்குமே லாபம். நீங்கள் வீடு வாங்குவதற்கான உங்கள் பிள்ளைகளுக்கான சேமிப்புகளை இப்படி வீடு மூலம் வாங்குவது நன்மை என்பதை நாங்கள் சொல்லி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Anish Financial.